அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுத்து என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் அந்த அம்மன் வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா சுயநலம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. அதாவது சுயநலம் அப்படிங்கிறது நம்ம மட்டும் இருக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க எப்படியோ போகட்டும் அப்படின்ற ஒரு சின்ன எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. தாங்கிட்ட என்ன பொருள் இருக்கோ மற்றவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா உடனே அதை கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் இனிமையாக பேசுவாங்க. ஆனால் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல வந்து இவங்க பேச மாட்டாங்க. இதே இவங்களுக்கு ஒரு மைனஸான ஒரு விஷயமா அமைஞ்சிரும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஆழ்ந்த சிந்தனைவாதிகள் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி மட்டும்தான் இருக்கும், என்றைக்குமே தோல்வியே கிடையாது. அந்தளவுக்கு சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலுமே அதை ரொம்பவே பிளான் பண்ணி டைம் எடுத்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கக்கிட்ட உதவி அப்படிங்கிறது நீங்கள் கேட்காமலே அதிகப்படியான உதவிகளை செய்வாங்க. நீங்கள் உதவி கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவங்களே தானாக வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் உடையவங்களாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க புத்தி கூர்மை உடையவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும், அந்த விஷயத்தில் மொதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஆனாலுமே இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க ரொம்பவே நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. இவங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்கு பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே மற்றவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சும் அதை அவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மற்றவங்கள வேறொரு இடத்துல, அதுவும் நல்ல இடத்துல வச்சுருப்பதுனால அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு பகடக்காயாகவே இருந்துட்டு வராங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாத மனசை உடையவங்களாக இருப்பாங்க. சின்னதாக யாரோ ஒருத்தங்க கஷ்டப்பட்டால் கூட தாங்கி குடி தாங்கிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க, மென்மையானவங்க. பேச்சு வார்த்தைகளில் கூட கடினமான வார்த்தைகளை இவங்க பயன்படுத்தவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாதமாக இருக்க போகுது, என்ன விஷயத்தில் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தரப்போகுது, தீமை தரப்போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழந்த இன்பங்கள் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தனஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பதால் இது லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு நீங்கள் காணும் கனவுகள் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. இது சமூகத்தின் பிரபலத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மனதில் சந்தோஷமும் அமைதியும் கூடி போகுங்க. நிகழ்கால எதிர்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய வகையில் தாராள தனவார்வு கிடைக்க பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. தங்கம், வெள்ளி, அழகு, ஆடம்பர பொருட்கள் அதிகமாக சேரும். அரசு சார்ந்த துறைகளில் ஆதாயம் கிடைக்க போகுது. மேலும் உத்தியோகத்தில் நிலவிய சங்கடங்கள் விலக போகுது. சிலர் வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய விதமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் பலன் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயங்கள் நடத்துவீங்க. புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இல்லாதவங்களுக்கு அந்த நிகழ்வும் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாடகை வீட்டில் வசித்தவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புதன்கிழமை அன்று மகாலட்சுமி அம்மனை வழிபட்டு வர மனதில் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த பதிவை வந்து மிதுன ராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் மகாலட்சுமி அம்மனை நினைத்து வேண்டி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் படிப்படியாக நடைபெறும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. தொழிலில் கூடுதல் லாபமும் கிடைக்க போகுது. ராசியிலேயே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீர் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். சனி வக்கர இயக்கத்தில் இருந்தாலுமே அதை குரு பார்ப்பதாலும் தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றி நல்லபடியாக நடக்கும். பயணங்கள் அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடக ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். புத்திரஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வருவதால பிள்ளைகளால் விரயங்கள் ஏற்படக்கூடும். அவர்களின் எதிர்கால நலன் கருதி திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. புத சுக்கிர யோகம் இருப்பதால பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர்களின் எண்ணத்தையோ பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதே நேரத்தில் இடமாற்றம் அல்லது இலக்காக மாற்று சிந்தித்தவர்களுக்கு அந்த விஷயமும் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்ம ராசிக்கு புதன் பகவான் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் நான்காவது இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் தான் புதன். சுகஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அப்படிங்கிறது எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்க செய்யுங்க. குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகுது. அடுத்தடுத்த நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடக்க போகுது. புத ஆதித்ய யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் உச்ச நிலைகளை அடைந்து மகிழ்ச்சிகரமாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்களும் நடக்க போகுது. மேலும் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்ல போறாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் புதிய திருப்பங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழிலை எதிர்பார்த்து நீங்கள் கிடைக்கப்பெற்ற லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இரு மடங்காகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குரு மங்கள யோகம் இருப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசைகள் கேட்க வழி பிறக்கும். மேலும் ஆனி மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்பொழுது பிள்ளைகளால் பெருமை சேரும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும், அங்கு வேலை பார்க்க வேண்டும், கை நிறைய சம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதி விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதம் ஏழு, எட்டு, பதினொன்று, பதினெ பன்னிரெண்டு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன நிகழ்வை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.